தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நமக்கு 1000 தடை வரும். எவ்வளோ தடை வந்தாலுமே அதில் கவலைப்படாமல் போகணும். இதெல்லாம் சொல்கிறது தானேப்பா, ஈஸி தானே, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? இந்த உலகத்தில் சாதி அனைத்து மனிதர்களையும் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க தடை வராமல் சாதித்தவர்களை நீங்கள் பார்க்க முடியாது. எல்லாருக்குமே அந்த வெற்றி கனியை பறிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஏகப்பட்ட சோதனைக்கு ஆட்பட்டிருப்பாங்க. அப்துல் கலாம் ஐயா வரைக்குமே உங்களுக்கு அந்த மாதிரி தான். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வரைக்கும் அப்படித்தான். கிருபானந்த வாரியார் சுவாமிகள்லாம் சிறு வயதிலிருந்தே தமிழை மனம் பாடம் செய்தவர், அதாவது மரணம் செய்துன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து மீனாட்சி சுந்தரம் ஐயா பேசிகிட்டு இருப்பார், முருகனை பற்றி அதிகமாக பேசுவார், நிறைய ஆன்மீக சுற்றுப்பயணிகளை பயங்கரமாக இது பண்ணுவார். அவங்கெல்லாம் சின்ன குழந்தைகள அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆச்சுன்னா சிவபுராணம், அதுக்கப்புறம் திருக்குறள் இந்த மாதிரிலாம் படிக்க சொல்லுவாங்க. படித்தா தான் சாப்பாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி அவர்கள் படித்து தன் தந்தையின் சொல்லை கேட்டு நடந்து இப்போ வந்து தமிழில் உயர்ந்த ஸ்தானத்தில் வந்திருக்கிறாங்க. நீங்கள் பிஸ்னஸ் மேன்லேருந்து எடுத்து பாருங்கள். இப்போ பில்கேட்ஸ் இருக்கார் அப்படின்னா அவருடைய தன்மையில் கிடைச்ச வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டார். கல்லூரி கல்வியை பாதியில் நிறுத்திட்டு வந்து அவர் என்ன பண்ணார், தடையெல்லாம் மீறி இது பண்ணார். அவர் பில்கேட்ஸோட புக்கு படிச்சிங்கன்னா அந்த கம்ப்யூட்டர்லாம் வந்து எப்படியெல்லாம் வந்து அவர் சேல்ஸ் பண்ணுறதுக்கெலாம் முயற்சி பண்ணார், எப்படி இந்த சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணார், ஓரளவுக்கு வந்து பில்கேட்ஸுடைய புக்கில் உங்களுக்கு வரலாறுல வந்து இருக்கும். இந்த எண்ணெய் கம்பெனி சரிங்களா, அதுக்கப்புறம் வந்து கொக்கோ கோலா கம்பெனி, இப்படி நிறையா கம்பெனிகள் புக்குகள்லாம் நீங்கள் வாங்கி படிச்சிங்கன்னா அதில் பூராமே அவர்கள் தடையை பார்த்து நிற்கவில்லை, தடையை தாண்டி போயிட்டே இருந்தாங்க. இப்போ எந்த தடை வந்தாலும் கவலைப்படாதே முருகன் இருக்கிறான்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஆன்மீக ரீதியாக நீங்கள் போகும்போது அந்த ஆன்மீகத்தில் ஞான வாசலை திறப்பதற்கு முருகப்பெருமானே முக்கியமான காரணகர்த்தாவாக இருப்பார் அப்படின்னு சொல்லி என் குரு டாக்டர் ராஜேஷ் சொல்லி கொடுத்தார். எங்கே போய் சுற்றி வந்தாலும் திரும்ப என்ன பண்ணோம், அங்கேயே வந்து நின்று அவரே ஞான வாசல் திறப்பதற்கு வாய்ப்பார்கள். அதை தான் திருவிளையாடல் படத்தில் கூட, சினிமா படத்தில் கூட சிவனுக்கே முருகப்பெருமான் உபதேசம் கொடுத்த மாதிரி, பிரணவ மந்திரம் சொல்லி கொடுத்த மாதிரி உங்களுக்கு படத்தை கதையாக எடுத்திருப்பாங்க. அப்போது இங்கே தடைகள்லாம் தாண்டி தாண்டி ஓடணுங்கிறதுக்காக தான் அனுமனுக்கு ஒரு சோதனையாக சிறு வயதில் சூரியனை விழுங்கினார். அதனால் வந்து அவருடைய சக்திகள் வந்து காணாமல் போயிடுச்சு. அதாவது அவருக்கு தெரியாமல் மறைச்சி வச்சிட்டாங்கன்னு சாபம் பெற்றார்னு சொல்லுவாங்க. அவர் ராமருக்காக பாலம் கட்ட போகிறது, அந்த கடலுங்கிற தடையை தாண்டி போகணும். அப்போ பாலம் கட்ட போகிறதுக்கு முன்னாடி அந்த கடலை தாண்டி போய் என்ன பண்ணணும், பார்த்துட்டு வரணும், இலங்கையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ யார் அந்த கடலை தாண்டி போகிறது அப்படின்னு வரும்போது அப்போது ஜாம்பவான் வந்து அனுமனுக்கு சொல்கிறார், உன்னோட சக்தி வந்து உனக்கு தெரியாதுப்பா, நீ மிக பிரம்மாண்டமான ஆள் அப்படின்னு சொன்ன உடனேவும் அந்த சக்தி தெரியாத தடையை தாண்டி ஜாம்பவான் சொல் கேட்டு அனுமன் தன்னை உணர்ந்து என்ன பண்ணார், விசுரூபம் எடுத்து கடல் தாண்டி சென்றார். அப்படி கடலை தாண்டி சென்று சீதையை கண்டு வந்த பிறகுதான் இந்த கடலாக இருக்க தடையை தாண்டுவதற்காக இவங்க என்ன பண்ணாங்க, பாலத்தை இணைத்தார்கள். அப்படி பாலத்தை போடும்போது இது எப்படி இவ்வளோ தூரத்துக்கு போட்டு போகிறப்போ வானர சேனைகளை இணைத்து அவங்க வந்து பாலம் போட்டு கடலுக்கு நடுவில் பாலம் விட்டு பயணப்பட்டு போனாங்க. இப்படி தடையை தாண்டி போகும்போது அருணகிரிநாதர் வாழ்க்கையில் வந்து இதற்கு மேல் நாம் வாழ வேண்டாம், தற்கொலை செய்து கொள்வோம் என்று நினைத்து போயிட்டு இருக்கிறப்போ ஒரு சாமியார் வந்து சொன்னாராமா, முருகனை போய் கூப்பிடுப்பா, நீ வந்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நானே சாக போகிறேன், முருகனை கூப்பிட்டா என்ன கூப்பிடாட்டா போயா அப்படின்ட்டு மேலே போய் திருவண்ணாமலை கோயில் கோபுரத்து உச்சியில் போய் நின்றுக்கிட்டு அங்கேருந்து குதிப்பதற்கு முன்பு சரி அந்த பெரியவர் சொன்னதை தான் கூப்பிட்டு தான் பார்ப்போம் அப்படின்ட்டு முருகான்னு சொல்லிட்டு குதிச்சாராமா. குதிச்ச உடனே கீழே இருக்க முருகன் அவரை பிடித்து கொண்டு அவருக்கு அருணகிரிநாதா திருப்புகழ் பாடு என்று சொல்லி அவரை பாட சொல்ல, திருப்புகழ் பாட சொல்லி சொல்ல பாடுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி கொடுத்தோன்னே அதுக்கு திருப்புகழ்னு சொல்லி பெயர் வைக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ முருகப்பெருமான் சொன்னாரா, அவர் பாடினதுக்கு ஒரு பெயர் வைத்தார்களா அப்படிங்கிறது நமக்கு ஆராய்ந்து பார்த்தால் கண்டிப்பாக தெரிய தொடங்கும். அப்போ அங்கே இருக்க தடை என்னாச்சு, மரணத்தை கூட வெல்லக்கூடிய சமயத்தில் சரி முருகான்னு கூப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஓடி வந்து உதவி செய்யாது. அப்போ உங்களுக்கு ஏதாவது தடை இருந்தது அப்படின்னா தடையை நீக்குவதற்கு நீங்கள் வெள்ளந்தியாக அருணகிரிநாதரை போல வெள்ளந்தியாக முருகா என்று அழைத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ஓடி வந்து உதவியை நிச்சயமாக செய்வார். ஏன்னா அப்படியும் ஒரு காலம் எனக்கு இருந்துச்சு. படாத பாடுபடக்கூடிய ஒரு வியாதி வந்து உடம்புல வந்து ஆட்கொண்டது. அப்படி ஆட்கொண்டப்போ வந்து நானும் வந்து Homeopathy மருந்து, அதுக்கப்புறம் இயற்கை உணவுகள் எல்லாம் சாப்பிட்டு பார்த்தேன். எது சாப்பிட்டாலும் தீரலை. தியானம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். தியானம் செஞ்சாலும் இது பண்ணல. இயற்கை வைத்தியம்லாம் மழையில் நனையிறதெல்லாம் நனைவேன், சரிங்களா. மழையில் நனைஞ்சேன், டப்பாத்து பண்ணேன், மண் பண்ணேன், வாழையில குளியல் பண்ணேன், என்ன செஞ்சாலும் தீரலை. மெயினாக தலைவலின்னா தலைவலியே தான், தலைவலி தான் முக்கிய காரணம். உடம்பு ஃபுல்லாக திரும்பி சுடும், சுட்டோடனே தலை வந்து பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிடும், தாங்க முடியாத வலியாக இருக்கும். என்ன பண்ணாலும் தெரியாது. தியானமே பண்ணால் கூட இந்த வலி வந்து அதிகமாக தான் போகும். அப்போ நான் இறைவன்ட்ட என்ன சொன்னேன்னா, நீ என் தலையவே வெடிக்க வச்சாலும் ஒன்று மாட்டேன், நான் தியானம் பண்ணுறதை நிறுத்த மாட்டேன், நீ வெடிக்க வைக்கணும்னா வெடிக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு முருகன்கிட்ட போய் காலில் தொடங்கும்போது உடம்பெல்லாம் டக்குன்னு வேர்த்து கொட்டும். வேர்த்து கொட்டி அப்படியே சரியாயிடும். மறுபடியும் என்ன ஆயிரும், திரும்ப மறுபடியும் வரும். மறுபடியும் போய் முருகன்கிட்ட போய் திரும்ப கும்பிட்டோன்னா திரும்ப வேர்த்து கொட்டும், சரியாக போயிடும். இப்படியே போயிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லோருக்கும் சொல்கிறாயே நீ இதை சொன்னையாடா அப்படின்னு சொல்லி காதுக்குள்ள கேட்ட மாதிரி ஒரு இது வந்து கேட்டுச்சு. கேட்ட உடனே என்ன அப்படின்னா, ஓம் சவ்வும் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சவ்வும் நமக அப்படிங்கிற மூல மந்திரத்தை எல்லாரும் சொல்லி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்னு சொன்னியே, நீ சொன்னையா அப்படின்னு கேட்டு, ஆமாம் நம்ம சொல்ல போட்டு முருகா இப்போதே சொல்லிட்டு போய் வேகமாக கீழே வந்து திருப்பூரில் எங்கள் அப்பாவோட வீட்டில் உட்காந்து அந்த முருகன் சிலை வச்சுருந்தார் எங்கள் அப்பா. அப்போ எங்கள் அப்பா இருந்தார். இப்போ தான் என் தந்தை இறைவனுக்கு போய் சேர்ந்தார், சரிங்களா. அப்போது அந்த முருகன் சிலை முன்னாடி உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து ஓம் சவ்வும் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சவ்வும் நமக அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு மணி உருட்டுறேன். நண்பன் யோகி டாக்டர் ராஜேஷ் மணி கொடுத்துருக்காரு எனக்கு. மணினா ருத்ராட்ச மாலை, சரிங்களா? அந்த ஜபமாலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மணி கொடுத்துருக்காரு. அதை வந்து உருட்ட தொடங்க. ஃபஸ்ட்டு மணி உருட்டினா ரெண்டு ஃபஸ்ட்டு மணி குருவே நமன்னு சொல்லிட்டேன். அது நண்பனுக்காகவும் நண்பனும் சேர்ந்து மற்ற எல்லா குருவும் சேர்த்து சொல்லுவாங்க குருவே நம சொல்லி. குருவே நமன்னு சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மணி உருட்டுறேன். மணி உருட்டி மூன்றாவது மணி உருட்டுறதுக்குள்ளே அந்த தலையில் இருந்த வலியெல்லாம் டக்குன்னு ஒரு ஒளி வந்து பார்த்து கண்டு மறைந்து அப்படியே என்ன ஆயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு. அதன் பிறகு தலைவலியே வரல. அப்போது நமக்கு யாருமே உதவி செய்யாத சமயத்தில், நாம் நிர்கதியாக இருக்கக்கூடிய சமயத்தில் முருகப்பெருமான் ஓடி வந்து உதவி செய்வான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து வரலாறு நிறையா இருந்தால் கூட என் வாழ்க்கையிலும் அது வந்து நடந்துச்சு. அதன் பிறகு நான் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், முருகன் நினச்சிக்கிட்டு இப்படி கவனம் வச்சு சொல்லுங்கள், கண்டிப்பாக சரியாகும்னா யாரும் அந்த மாதிரி கவனம் வச்சு சொல்ல மாட்டாங்க. எதுக்காகனா நான் சொல்லும்போது இந்த வியாதி பக்கத்திலிருந்து பார்த்தவர்கள் கூட என்ன பண்ணல, அதை பின்பற்றவில்லை. அப்படி இருக்கும்போது தூரத்தில் இருக்கவங்க எப்படி கேட்பாங்க, பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஓம் சம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் சவும் நமக அப்படிங்கிற மந்திரம் சொல்லியாச்சுன்னா நோயெல்லாம் போயிருமா, பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருமா அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்து கொண்டே இதனை சொல்லும்போது உங்களுக்கு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். நான் சம்பாதிக்கலாம் போக மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன், இந்த மந்திரத்தை மட்டுமே சொல்லிட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லி உட்காந்தா அது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வேலை. இறைவன் என்ன சொல்ல, எப்போதும் உன் கடமையை செய்வதை தவிர்க்காதேன்னு இருக்காரு. அதுபோக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மந்திரத்தால் மாங்காய் விழும் மாங்காய் நிலைக்காது அப்படிம்பாங்க. அப்போ எந்த மந்திரத்தால் நீங்கள் மந்திரம் போட்டு ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்களோ அது என்ன ஆயிரும், அது நிலைக்காமல் காணாமல் தான் போகுமே ஒழிய திரும்ப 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 அது வந்து உங்களுக்கு நிலைச்சு நிற்கும்னு சொல்ல முடியாது. அப்போ இறை வழிபாடு ஒன்று மட்டுமே உங்களுக்கு நிரந்தரமான தீர்வு வந்து கொடுக்கும். அப்போ முருகப்பெருமானை நீங்கள் அழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு துன்ப காலத்தில் வருவாங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்கு வெள்ளந்தி அழைக்கணும். ஒரு குழந்தை முருகப்பெருமான்கள் ஒரு குழந்தைகிட்ட எப்படி இருக்கணும், வெள்ளை மனசாக இருக்கிற மாதிரி நீங்கள் பழகுனீங்கன்னா அந்த குழந்தை வந்து உங்கள்கிட்ட அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். இந்த குழந்தைக்கு வந்து உணர்வு சக்தி ஜாஸ்தி. அப்போ இந்த குழந்தைகிட்ட நெகட்டிவாக நீங்கள் தொடர்பு இருந்தால் உங்கள்கிட்ட வந்து என்ன பண்ணாது, அதிகமாக அட்டாச்மெண்ட்டாக ஒட்டாது. இந்த குழந்தையை ஏமாத்தினா கூட சில நேரத்துல இந்த குழந்தை ஏமாந்து போயிடும். அப்படி ஏமாத்தினா யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். குழந்தையை ஏமாத்துறதுனால நமக்கு தான் நஷ்டம். ஏன்னா அந்த குழந்தையை ஏமாற்றாமல் இருந்தால் உண்மையான அன்பு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதுதான் முருகப்பெருமான். அப்போது உங்களுக்கு தடைகள் ஏற்பட்டால் கவலைப்படாமல் அவன் நினச்சிக்கிட்டு நீங்கள் காரியம் செய்யணும், செயல்படுத்தணும். அப்போ நான் கடைசியில் அந்த மருந்துலாம் சாப்பிட வேணாம் பண்ணேன், தியானம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு உட்காந்தேன் தவ மாதிரி. அப்படி உட்காரும்போது எனக்கு சரியாச்சு. ஆனால் இதே மாதிரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சிக்கல் இருக்கும்போது நீங்கள் மருந்து சாப்பிட வேண்டாம், மற்ற வைத்தியம் பார்க்கலாம் சொல்லலை. நீங்கள் எதை வைத்தியம் பார்த்தாலும் என்ன முயற்சி பண்ணாலும் அதில் முருகப்பெருமானை ஆழமாக நினைத்து கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அதெல்லாம் செய்யுங்கிறாங்க. இன்னும் சில பேர்த்தில் உங்களுக்கு குலதெய்வம் பிடிச்சிருக்கா, அந்த குலதெய்வத்தை மனசாக நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை செய்யுங்க. இல்லை உங்களுக்கு ராமரை பிடிக்குமா, ராமரை மனசாக நினச்சிட்டு செய்யுங்க. இல்லை எனக்கு எந்த தெய்வத்தையுமே பிடிக்காது, வார்த்தை தான் பிடிக்குன்னா பிரபஞ்சத்தை பார்த்து என்ன பண்ணுங்கள், நன்றி சொல்லிக்கிட்டு ஆனந்தமாக இதை வந்து செயல்படுத்துங்க. அப்படி செயல்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்வில் வசந்தம் என்பது வாராமல் போகவே போகாது. சரிங்களா? இப்படி முருகப்பெருமான் ஏகப்பட்ட இடத்துல எனக்கு வந்து உதவிகள் செஞ்சுருக்காரு. அந்த உதவிகளுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றியாக இன்ன வரைக்குமே முருகனை பற்றி ஏகப்பட்டதை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நன்றியோடு நாம் இருப்பது மட்டுமே முருகன் அருளை அதிகமாக பெற்றுக் கொடுக்கும். யார் நன்றியை மறக்கின்றார்களோ அவர்களுக்கு முருகன் அருள் கிடைப்பது கடினம். அதனால் நன்றி மறத்தல் நன்றல்ல.
சரிங்களா? நீங்கள் முருகனை நினச்சி உங்கள் காட்சி செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். பிரபஞ்சத்தை நினச்சி உங்கள் காட்சி செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். யாராவது ஏதாவது உதவி செய்தார்கள் என்றால் அந்த நன்றியை மறக்காமல் நன்றி கூறிக்கொண்டு நீங்கள் செய்யுங்க. அவங்களுக்கு போய் எந்த உதவியும் செய்யாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அவங்களுக்கு நன்றி கூறுவதை உள்ளத்தில் இல்லாத நினைக்காமல் என்ன பண்ணாதீங்க, செயல்படுத்தாமல் விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. குருவே நம, தந்தையே நம. பா பூவா பூடு.